எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன்.
எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன். சுத்து புள்ள தங்கத்தை போல நான் ஊருக்கெல்லாம் செல்ல மகன். காடுகர காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
காடுகர காவதஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் இருப்பான்.
ஊரு கல்லாங்காவ கத்து உசுறு போலதான் நடப்பான்.
சிங்கராச கம்படுத்த சிங்கம் பூலி தான் ஒதுங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலிதான் உறங்கும்.
காலுபட்ட பூமி எல்லாம் களவாணி போய் அடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனடுக்கும்.
ஏர்முடிக்கும் சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் முத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சீர்கொடுக்க அண்ணன் தம்பி. அடடா எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்ம கட்டி காக்கும் வீர மகன். சுட்டு புள்ள தங்கத்தை போல நான் ஊருக்கெல்லாம் செல்ல மகன். காடுகர காவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகர காவதஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் இருப்பேன்.
ஊருக்கல்லாங்காவ கத்து உசுர போலதான் நடப்பான்.
சிங்கராச கம்படுத்த சிங்கம் புலிதான் உறங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலிதான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி போய் அடங்கும்.
காலுப்பட்ட இடமெல்லாம் களவாணி பயனடுக்கும்.
ஏர்புடிக்கும் சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் ஒத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சீர்குடக்க அண்ணன் தம்பி.
உண்டோ
அடட தன்னானா தானானா தனானா நானா தன்னானா தனானா. நான் கட்டி காத்த என் கட்லா மீன் கடை செகில் அந்து போய் கிடக்கடா. நான் கட்டி காத்த என் முளாத்தூள் மிஷின்னு சரியான கூட்டமாக இருந்துச்சு. எள்ளு போட்டால் கூட விழுகாத அளவு கூட்டம் இருந்துச்சு. இப்போ எங்கன்னு பார்த்தாலும் ட்ரில்லு போடுற அளவுக்கு இருக்கடா. 10 போடலப்பா, அது மீசப்பா. நீ நான் எனக்கு கூட பண்ணி நான் சொல்லி போதும்ப்பா. ஆனால் நீ ஏன்டா 10 போட்டு வந்திருக்கேன்னு கேட்குற?
10
மீச தம்பி, மீசப்பா. அட ஏசப்பா, மீசப்பா.
பெருத்த அவமானம்னே.
நீ நாட்டுக்கு சாடா வேண்டாமேனே. அவ இருட்டுக்கு அதுக்கு அப்படி தெரியுது. என்ன பங்காளி மீசடா. ஒவ்வொரு ஆள்கிட்ட மூஞ்சிக்கு முன்னாடி காட்டிட்டு வர முடியும். மீச மீச.
10
அருள் ஏற்கனவே எரிச்சல்ல இருக்கேன், நீ வேற கருவில் தள்ளி விட்டுருண்டா முள்ளுக்கு சூத்திர ஊற்றி போடுவோம்.
ஏ இதுக்கு ஏன் இவ்வளவு இவ்வளவு சிரிக்கிறேன்?
எப்பா போயா, மறந்து போட்டுவாயா.
ஏ மீசடா.
எப்பா சிரிக்காதியப்பா, சிரிப்பு வருது.
உங்களுக்கு நான் பார்த்தாலே கறிக்கடையில் கறி வெட்டுற மாதிரியே தெரியுமே. தப்பு. இன்னும் அந்த கடாயை உரிக்கவே இல்லையாடா? வேற நீ ரொம்ப பயன்படுத்துறானடா.
அடப்பு கத்து.
குறிஞ்சி நாட்டு தலைவர் எங்க அப்பா. இந்த இடி விழுந்துருச்சாடா அப்பா தலையில.
தலைவர் என்ன மாசத்துக்கு நான் நாடத்துக்கு வரேன்.
இன்னும் அதை நினைச்சுதான் சிரிக்கிறியா? மீசோ ப்ரோ. சரிங்க ப்ரோ. எங்க அப்பா பேரு என்னதுன்னு சொல்றேன்டா, நம்பிராஜன்.
ஊம்புராஜனா பேர் வச்சிருக்காங்க.
நம்பிராஜன் எத்த தண்டி வார்த்தை கேட்கிறேன் ஏன்டா கம்மா கண்ட. என் தாய் எங்க அம்மா.
சொல்லுண்ணே, அம்மாக்கு என்னண்ணே ஆச்சு?
அம்மாவுக்கு ஒண்ணும் இல்லை, சுகர். என்ன பண்ண போறேன்? நங்கை மோகினி. குறிஞ்சி நாட்டை கத்தி காத்தார் எங்க அப்பா. தலைமுறை தலைமுறையா நாங்க தான் தலைவரா இருந்தோம். போன எலெக்ஷன்ல எங்க அப்பா ஒரு ஓட்டுல தோத்து போனார்.
என்ன இங்க வர்றதை கொடுங்க.
டேய், ஒரு ஓட்டுல தோத்து போனார் எங்க அப்பா.
எப்படின்னு அப்படி அப்பா ஒரு ஓட்டுல தோத்து போனாரு?
அதை போட்டது எங்க அப்பா தான்.
என்னண்ணே சொல்றீங்க?
அங்கே போய் ஸ்டாம்பு எடுக்கும்போது அப்பாவுக்கு சாமி வந்துருச்சு. அப்பா நின்றது தென்னை மரம், எழுத்துன்றவன் இளநீ, அதில் குத்தி விட்டேன் நம்ம அப்பாவே. உச்சி உச்சின்ற என்ன நக்க போறியா மயிர்மேனே? தோத்து போனேன் விடு.
அந்த இடத்துல ஏனே அப்பாவுக்கு சாமி வரணும்?
ஏன் ஆவியூர் முக்கு ரோட்டில் வந்தா ஏத்துக்கிருவியா? வந்துருச்சு விடுவேன். மகனை வீரத்தை வேண்டார். என்னப்பா நெஞ்சு நிமித்தின வீட்டை விட்டு வெளியே விடாண்டார். 7 பிள்ளை பத்தார் அப்பா. 7மே கடா. டேய் சத்து நின்று நான் உன்னை கொண்டுட்டேன். 7 பேரும் ஆண்கள், கல் கல் கல், பெண் குழந்தை இல்லை. நீண்ட நாள் அப்பா வெயிலே நின்றார் முண்டமா.
எதுக்குண்ணே முண்டமான்னாரு?
புழு கடிக்க முன்னு. ஏண்டா அவன் தூண்டியா விடுறேன்? ஏ இவங்கெல்லாம் படுத்து நினைச்சு தாண்டா சிரிக்கிறாங்க. இதை முட்டை பத்துனேன்னு நினைக்கிறாங்கடா. மீசடா. ஐயோ ஆ தெரியும். நம்பலையா? நாடகம்ன்றது நம்பினாத்தே நாடகம். நாடகத்தை உண்மையாக காட்ட முடியுமா? அந்த நந்தவனத்தில் ஏதாவது தெரியுதா? நம்பணும். அவ்வளோதான். தண்ணியை ஊற்றி விட்டேன்னா அவனுக்கு 22,000 க்ளோஸ். அவங்க ரெண்டு பேரும் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன்னு நினைக்கிறேன். அம்மா எட்டாவது ஒரு பொம்பளை பிள்ளை வேணும்னு எங்கள் அப்பா எங்கள் அம்மாட்ட போய்
என்னண்ணே மண்டி போட்டாரா?
கும்பிட்டாரு அம்மாவை.
மண்டி போட்டு கும்பிட்டாரானே.
ஏல எங்க அப்பாவா உங்க அப்பாவாடா என்ன தெரியாதா? எட்டாவது பிள்ளை வைக்க கருப்பப்பையில இடம் இல்லைன்னு அம்மா உலக்கை எடுத்து அப்பாவை ஓங்குச்சு. அப்பா உலக்கை கொண்டுட்டு வீட்டுக்குள்ள போனேன். அந்த வீட்டுக்குள்ள இருந்தாலும் அப்பாவை அடிச்சு விட்டாங்க. பதட்டத்தில் அடுத்த வீட்டுக்குள்ள போயிட்டேன். உனக்கே ஃபீல் பண்றியா? ஏ நீங்க எந்திரிச்சு 4 பேர் போங்கப்பா, நல்லா இருப்பியா? இன்னும் முட்டை பத்து நினைச்சுதான் சிரிச்சுக்கிட்டு இருக்க. இன்னைக்கு ஒன்று சொல்றேன்,
முட்டை பத்துனா
அது இல்லடா. 38 40 வயசுல இன்னைக்கு பொண்ணு கிடைக்கலண்ணே. உண்மையத்தையும் சொல்றேன். ஏன் பொண்ணு கிடைக்கல? பொம்பளை பிள்ளைகளை என்னது இதுதான் கதை. இப்போ உங்களுக்கு என்ன பண்ண? ஆ வள்ளி வருவாங்க, அதுக்கப்புறம் தர்க்கம் வரும். ஆ முடிச்சுட்டு போயிடுவேனே. நாடகம் நடத்துறது யாரு? இருங்கய்யா. ஐயா என்னங்கய்யா இப்போ? ஐயா நகைச்சுவை பாத்திரம்னு உங்களுக்கு என்ன தெரியுமா ஐயா? ஆ பார்க்க முடியலன்னா நீங்கள் பாட்டுக்கு கோச்சுக்கிறாதே, போயிருங்க. நீ என்ன அவ்வளோதான் நாடகமே. பப்புன்னு நாடகம் முடிஞ்சா இந்த கூட்டத்தை போகிறோம் உட்கார வை, நான் ஒரு ஒரு லட்ச ரூபா தரேன். நீ காலம் அப்படி போய் போச்சு. என்னத்தை தர்க்கத்தை பண்ண போறிய? தர்க்கம் வள்ளி நாரதை சந்திக்கும் போது தர்க்கம், அப்புறம் எதுக்கு கோமாளி வர்றது? பங்காளி நான் போவா நிற்கவா? கை தூக்குங்க. பார்த்தீங்களா ஐயா, நீங்கள் மெஜாரிட்டி கம்மி ஓடிடுறது நல்லது. உண்மைதான்,
ஓடிடுறது நல்லது.
உண்மைதானே பங்காளி? பேசவா பங்காளி? காலத்து தகுந்தது மாதிரி கலையை கொண்டு போனாத்தான் இந்த இளைஞர்கிட்ட சேர்க்க முடியும். நான் கதை முறைப்படி பேசவா? இப்ப பேசுறேன் பாருங்க. ஊர் சிற்றூர் ஆகும். எனது தந்தை நம்பி மன்னன், வேடுவர்குள்ள தலைவர்.
பூம்பு மன்னன்
7 ஆண் குழந்தை பெத்தார் எங்க அப்பா. பெண் குழந்தை இல்லை என்று முருகா முருகா என்று வேண்டிக் கொண்டிருந்தார். ஒரு நாள் அதிகாலை பொழுதிலே நானும் என் தந்தையும் குறிஞ்சி நாட்டு மக்களும் வேட்டைக்கு சென்று கொண்டிருந்தோம்.
மண்டி போட்டு
பள்ளிக்கிழங்கு தோண்டிய பள்ளத்திலே ஒரு அழகிய பெண் குழந்தையை கண்டார் எங்க அப்பா. அந்த குழந்தையை தூக்கி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமா வளர்த்தோம். இப்படி கதை மட்டும் பாடுனா வள்ளி திருமண நாடகம் 1.25 நேரத்தில் முடிஞ்சு போகும். கதையும் முறைப்படின்னு சொல்றீங்களே, வள்ளி திருமண நாடகத்துல கதை பாடல் மட்டும்தான் இருந்துச்சு. எல்லாரும் பெரியவங்களுக்காக கேட்கணும். சினிமா பாடல் எப்படி உள்ள வந்துச்சு? நீங்க நியாயத்தை சொல்லுங்க. கதைன்னு சொல்றீங்கல்ல, 1 மணி நேரத்தில் வள்ளி திருமண நாடகம் கதையே முடிஞ்சு போகும். ஆனால் அதை மாத்தி அமைச்சவர் யாருன்னா, வள்ளி திருமண நாடகத்துல வள்ளிக்கு தர்க்கத்தை உண்டு பண்ணது யாருன்னா வரிச்சூர் பழனியப்பன் முத முத கொண்டு வந்தது. அதுக்கப்புறம் பெரியவங்களுக்கு தெரியும், சிவரஞ்சனி ஆறுமுகம் தர்க்கத்தை கொண்டு வந்தாங்க. கதை கதை கதைன்றீங்க, உன் வீட்டு கதையே பெருங்கதையா இருக்கு. இந்த கதையை பார்த்துட்டு இந்த புத்துரு போய் பரிச்சு எழுத போறியா? இங்க பெரியவங்க இருக்கீங்கல்ல, இவங்களுக்கு மட்டும்தான் இந்த இடத்துக்கு அப்புறம் இந்த கதையில என்ன வரும் அது மட்டும் உங்களுக்கு தான் தெரியும். இளைய சமுதாயமே தெரியுமா? உங்களுக்கு தெரிஞ்சது கப்ளிங் ஓஸ். அதுக்கு தேவைகளை இப்படி கருத்து வச்சிருக்கேன். காலத்துக்கு தகுந்த மாதிரி நான் நகைச்சுவை பாத்திரத்தில் மட்டும் நிற்பேன். கதை வரும்போது அது வாட்டுக்கு தொடரும். ஐயா, எனக்கு ஒண்ணுமே பொம்பளை கிடைக்கல, என்ன செய்ய போற? என்னப்பா மருதமணி கிடைக்கிறானா? இருங்க மிஸ்டர் அண்டாத்தூர் மண்டை, உன்னேனாலதான் இந்த கலவரமே.
அண்ணே.
மயிர் மயனே, கெடாய ஆறா கதை சொன்ன அவனே வாடா.